புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி வலுவாக உள்ளார். ராசி குரு பார்வையை பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், அமைதியாக இருங்கள். மனம் போன போக்கில் நீங்கள் இன்று செல்ல வேண்டாம். ஒரு மனக்கட்டுப்பாட்டுடன் நீங்கள் இன்று இருந்து கொள்வது சிறப்பு. மன அமைதி பெற இறை வழிபாடுகள் மற்றும் யோகாசனம் போன்றவற்றை செய்யுங்கள். முடிந்தவரை பயணங்களை தவிருங்கள். பயணங்களின் பொழுது நீங்கள் பாதுகாப்பு உபகரணங்களான ஹெல்மெட் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அடிக்கடி உங்களது பொருட்களை நீங்கள் சரி சரிபார்த்து கொள்ளுங்கள். தியானங்கள் செய்வது மனோ வலிமையையும் உடல் வலிமையையும் அதிகரிக்கும். ஒரு சேர இரண்டையும் அதிகரிப்பதால் நீங்கள் தியானங்கள் செய்வது யாராக இருந்தாலும் சிறப்பான பயன்களையே தரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அது கட்டாயமாக யோகா பயிற்சி தேவை. இன்றைய தினம் நீங்கள் யாருடனும் விரோதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். யாருடனும் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை மற்றும் ஆலோசனை வழங்குவதை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய தினம் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். இரண்டு நாட்கள் தள்ளி போடுவது சிறந்தது. அப்படி ஏதேனும் எடுக்க வேண்டியிருந்தால் அனுபவமிக்க நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்று அதன் பிறகு செயல்படுங்கள், சிறப்பாகவே இருக்கும். நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அனைத்து நல்ல உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது குடும்ப தேவைகளை நீங்கள் அறிந்து அவற்றை நிறைவேற்ற முனைப்பு காட்ட வேண்டும். இன்றைய நிலம் உங்களது உடல்நலனிலும் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சகல காரியங்களிலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகமான நாளாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது ஒரு பட்டியலை உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் ஒரு லிஸ்ட் போட்டு உருவாக்கி கொள்ளுங்கள். அவற்றை ஒன்றொன்றாக நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அனைத்துமே இன்று வெற்றி பெற்று சிறப்பான பலனை தரும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.